சன் டிவியின் சீரியல்கள் தான் தொடர்ந்து டிஆர்பி ரேட்டிங்கில் முன்னணியில் இருந்து வருகிறது. டாப் ஃபைவ் லிஸ்டில் அனைத்து இடங்களையும் சன் டிவி தான் பிடித்து இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன் தொடங்கிய சிங்கப்பெண்ணை சீரியல் தற்போது டிஆர்பியில் முதல் இடத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் விரைவில் மல்லி என்ற ஒரு புது சீரியலை சன் டிவி தொடங்க இருக்கிறது. அந்த சீரியல் இரவு ஒன்பது மணி ஸ்லாட்டில் தான் ஒளிபரப்பாக இருக்கிறது. அதனால் மற்ற சில சீரியல்களின் நேரமும் மாற்றமடைய இருக்கின்றன. ஒன்பது மணிக்கு ஏற்கனவே ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் இனி ஒன்பது முப்பதுக்கு வரும். ஒன்பது முப்பதுக்கு வந்து கொண்டிருந்த இனியா இனி பத்து முப்பதுக்கு வரப்போகிறது. இந்த நேரம் மாற்றம் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.